ஒவ்வொரு தேர்தலும் ஒவ்வொரு தன்மை கொண்டது. இதில் குறைஞ்சது கூடுறதுங்கிறது பேச்சு கிடையாது. இரண்டு பெரிய அகில இந்திய கட்சிகளான பிஜேபியோ காங்கிரஸோ இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டு ஆளும் கட்சிகளாக இருக்கிற அதிமுகவோ திமுகவோ இல்லாமல் மக்கள் நல கூட்டணி உருவாயிருக்கு. இதில் இருக்கும் பொழுதுதான் இன்றைக்கு ஒரு நல்லதொரு திருப்பமாக திரு விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் உள்ள தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் இந்த மக்கள் நல கூட்டணியோடு தொகுதி உடன்பாடு காண முன்வந்தது. அந்த தொகுதி உடன்பாடு நடந்திருக்கு. கூட்டங்கள் வர்றது ஒன்று, ஓட்டுக்கு இன்னொன்றுங்கிறது மாதிரி இருக்காது. கூட்டங்கள் வருவதை பொறுத்து தான் ஓட்டுகளும் தீர்மானிக்கப்படும் என்பதை நீங்கள் பார்ப்பீங்க. ஆகவே தமிழ்நாட்டு மக்களுடைய இந்த கோடிக்கணக்கான மக்களுக்கு எதிர்காலத்தில் நன்மை பயக்கக்கூடிய ஒரு ஆட்சியை தேர்ந்தெடுப்பதற்கு அவர்கள் தைரியமாக முன்வருவார்கள் என்று நம்புகிறேன். எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்று பாரதி பாடிய அந்த பாட்டை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டால் இது வருமா? இந்தியாவுடைய சட்டம் என்ன சொல்லுது? 21 வயது நிரம்பிய ஒரு ஆணும் 18 வயது நிரம்பிய ஒரு பெண்ணும் தங்கள் இஷ்டப்படி திருமணம் செய்து கொள்ளலாம் என்று. எனவே அப்போ இந்திய மக்களுடைய கடமை அல்லவா இந்த சட்டத்தை மதிக்க வேண்டும் அல்லவா? ஆகவே நாங்கள் என்ன கூறுகிறோம் என்றால், இதில் ஒரு பெண் உரிமையே அடங்கி இருக்கு. பெண் தனக்குரிய ஒரு மணாளனை தேர்ந்தெடுப்பது தான் இந்த உரிமை. அதையே மறுக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், கம்யூனிஸ்டுகளாகிய நாங்கள் எத்தனையோ கலப்பு திருமணங்களை எங்கள் தலைமையில் நடத்தியிருக்கிறோம். அதுவும் சுயமரியாதை திருமணங்கள், புரோகிதர் இல்லாத திருமணங்கள் எத்தனையோ நடத்திட்டு இருக்கோம், நடந்துக்கிட்டு தான் இருக்குது இன்றைக்கும். இது எங்கே வருதுன்னா, சில குறிப்பிட்ட பகுதிகளில் இன்றைக்கு இந்த தலித்துகள் தாழ்த்தப்பட்டவர்கள், இழிவானவர்கள் என்ற தவறான பிரச்சாரத்தை சிலர் முடுக்கி விடுறாங்க. பெரியாரும் சிங்காரவேலரும் பிறந்த இந்த தமிழ்நாட்டில், அதாவது பகுத்தறிவு இயக்கம் நீண்ட காலமாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் இத்தகைய கௌரவ கொலைகளுக்கு இடமில்லை. ஆகவே இந்த கௌரவ கொலைகள் என்பது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். எனவே இந்த கௌரவ கொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு தனி சட்டமே வேண்டும் என்று நாங்கள் கோரியோம்.
அது சரித்திரம் என்றைக்குமே பின்னோக்கி போகிறதில்லை. இந்த கௌரவ கொலைகள் தவறு, இந்த ஜாதி ஒடுக்குமுறை தவறு என்று உணர்கிற அனைத்து கட்சியினரும் இந்த விஷயத்தில் அனைத்து பகுதியினரும் ஒன்று சேர்ந்து இத்தகைய கௌரவ கொலைகள் நடைபெறுவதை தடுக்க முன்வர வேண்டும். அந்த சம்பந்தப்பட்ட குடும்பங்களை போய் சொல்லணும், இந்த பெண் இந்த ஆணை கல்யாணம் செய்து வருவதனால உனக்கு ஒன்றும் தாழ்ந்து போயிடல என்பதை அவர்களிடத்தில் சொல்ல வேண்டியிருக்கு. அதை தூண்டி விடுறான் சில பேர். அந்த குடும்பத்துக்கு ஏதோ இழிவு ஏற்பட்டது, இழிவு ஏற்படவில்லை இன்றைக்கு. ஆகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கம்யூனிஸ்டுகளும் தொடர்ந்து இத்தகைய கலப்பு திருமணங்களுக்கு ஆதரவு கொடுத்து பாதுகாப்பு கொடுக்குறோம். அதை உறுதிப்படுத்துவதற்கு தான் இந்த கௌரவ கொலைகளை தடுப்பதற்கு ஒரு விசேஷ சட்டம் வேண்டும் என்று கோருகிறோம். ஆனால் இதுக்கு தேவை அனைத்து அரசியல் கட்சிகளிலும் உள்ள ஜனநாயக சக்திகள், பகுத்தறிவு சக்திகள் ஒன்றுபட வேண்டும். கட்சியில் ஜனங்கள் இருக்காங்க, ஜனநாயக எண்ணம் கொண்ட அனைவரும், தேசபக்த எண்ணம் கொண்ட அனைவரும், ஜாதி கொடுமைகள் இருக்கக்கூடாது என்று கருதுகிற அனைவரும் ஒன்றுபட வேண்டிய விஷயம். ஒன்றுபடுவார்கள் என்று நான் நம்புகிறேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதுக்காக தொடர்ந்து போராடும். அதுக்காக தான் இப்போ இந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் மூலமாக தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்குது. இன்னும் அனைத்து பிரிவினரோடும் சேர்ந்து போராடுவதற்கும் தயாராக இருக்குது. நாங்களும் தனியாகவும் போராடுறோம். யாரும் இல்லாவிட்டாலும் கூட எங்களுடைய கவனத்திற்கு ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு கலப்பு திருமணம் நடந்திருக்கு, அதுக்கு பாதுகாப்பு வேண்டுமென்றால் கொடுப்பதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தயார்.
உட்கார்ந்த இடத்திலிருந்து தளபதி வருந்தவுடன் எல்லாரும் எழுந்து நிக்கிறீங்க.